யூஎஸ் செட்டில்டு ஒரு பையன் தான். இவ்வளோ நாளாக கல்யாணம் பண்ணாதவன் என்ன பண்ணா, இந்தியாவுக்கு வந்து ஒரு ட்ரைனிங் கொடுக்க வரும்போது அவனுக்கு திடீர்னு கல்யாண ஆசை ஏற்படும். அவரே ஒரு மேட்ரிமோனி சைட்ல கொடுக்குறாரு, I am forty, I am earning so much. அந்த டாலர் அமௌண்ட்டை பார்த்தோன்னா இந்த பொண்ணு கரெக்டாக பிராக்கெட் பண்ணிடுச்சு.
அது எப்படி மேடம் பண்றாங்க? கரெக்ட்டா அவங்கள தான் ஸ்கெட்ச் எப்படி போடுறாங்க?
இவங்க எங்கெல்லாம் போறாங்களோ ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு டார்கெட் இருக்கும், ஒரு ஒரு மாதிரியான டார்கெட்ஸ் இருக்கும். இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா பப்புக்கு போறாங்கன்னா அங்கே அதுக்கேற்ற மாதிரி கேர்ள்ஸ் இருப்பாங்க, வேற ஏரியாவுக்கு போறாங்கன்னா வேற வேற இடத்துல அதுக்கேற்ற மாதிரி இருப்பாங்க. நான் சொல்றது ஒரு ஃபேமிலி செட்டப்ல ஏமாத்துனாங்களே. இன்னொன்று வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபே வந்து ஹஸ்பண்ட் வந்து இது என் தங்கச்சின்னு சொல்லி அந்த பையனோட அனுப்பிச்சு வச்சவரே இருக்காரு.
ம்.
இவருக்கு வந்து கொஞ்சம் இந்த இந்த சபல புத்தி கொஞ்சம். அந்த பொண்ணோட ஹஸ்பண்டே தான் அதுக்கு நடுவில் புரோக்கரேஜ் மாதிரி பண்ணியிருக்கிறார். இவங்ககிட்ட இருந்த வாங்கின அந்த அமௌண்ட்லாம் ஆந்திராவில் வீடு கட்டி, தமிழ்நாடு ஆந்திரா பார்டரு,
எவ்வளோ மேடம் அவர்ட்டேருந்து வாங்கியிருக்காங்க?
ஒரு ஒன்றரை கோடி. இவனை வந்து பணத்துக்காக நல்லா யூஸ் பண்றாங்களே ஒழிஞ்சு இந்த பெண்ணிடமிருந்து கிடைக்க வேண்டிய எந்த ஒரு விஷயமுமே இவனுக்கு கிடைக்கல. நம்ம பார்க்கும்போது பார்த்தா இவங்க கொடுத்துருக்க அவ்வளோ டீட்டெயில்ஸும் போகஸ் டீட்டெயில்ஸ்ன்னு தெரிய வந்துச்சு நமக்கு. ஒரு குரூப் டார்கெட் பண்ணி உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஃப்ராட், ஆன்லைன் ஃப்ராடுன்னு சொல்றோம்ல, இது தனியா ஒரு குரூப்பே உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணுது இல்ல, அது மாதிரி இது ஒரு குரூப்.
ம். ம்.
அப்பா அம்மாங்கிறதே வந்து போகஸ் தான். அவங்க கொடுக்குற பேக்ரவுண்ட் எல்லாத்தையுமே நம்ம வெரிஃபை பண்றோம். இவங்க சொன்ன மாதிரியான டீட்டெயில்ஸ் எதுவுமே அது மேட்ச் ஆகலை. அங்க போய் ரெக்கார்ட்ஸ் பார்த்தா அந்த ரெக்கார்ட்ஸ்ல அந்த மாதிரி ஒருத்தரே இல்லை.
ஓ!
உடனே நாங்கள் அதை கூப்பிட்டு சொல்றோம் மேட்ச் ஆகலைன்னு. அப்போ அவங்க சொல்றாங்க இந்த மாதிரி கல்யாணம் வந்து நாங்கள் இப்படி பண்ணணும்னு சொல்லும்போது இல்லை இல்லை நாங்கள் அப்படிதான் பண்ணுவோம், ஒரு மதம் மதத்தை சொல்ல விரும்பல. இப்போ இங்கே வந்து டிவோர்ஸ் கேஸ் நடந்துச்சு. இந்த ஆன்லைன்ல திருமண மோசடி அவ்வளவுதான். திருமணம் செய்துக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஏமாத்துறது. அப்ராட்ல இருக்கிறவங்கள டார்கெட் பண்ணி அவங்க அவங்கள வந்து ஒரு வலை ஒரு வலைக்குள்ள கொண்டு வந்துடுறோம். அவங்களால அதுல இருந்து வெளியவும் போக முடியாது.
Cover story நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிஹரசுதன். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, டிடெக்டிவ் மாலதி அவர்கள் தான் இருக்காங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம்.
மேடம், இப்போ முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா புரோக்கர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் மூலமாக தான் ஒரு வரன் வர்றதா இருக்கட்டும், அது முடியறதா இருக்கட்டும், ட்ராப் ஆகிறதா இருக்கட்டும், அவர் தான் ஒரு மீடியேட்டர் மாதிரி இருந்து பண்ணுவார்.
ஏதாவது பிரச்சனை நடந்தாலும் அவர்தான் குடுக்கல் வாங்கல் எவ்வளோ கொடுக்குறீங்கோ
அவர் தான். ஆமாம், எல்லாமே அவர் தான். அப்படிங்கும்போது காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா மேட்ரிமோனியல் சைட்ஸ் வந்துச்சு. மேட்ரிமோனியல் சைட்ஸ்ன்னு பொதுவாக பொதுவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேஸ்ட்டுக்கு அப்படின்னு மேட்ரிமோனியல் சைட்ஸ்லாம் இப்போ வந்துருச்சு. அப்படிங்கும்போது ஒரு
ஒவ்வொரு கேஸ்டுக்கும் இல்லை,
ஆ
திருமணமானவர்களுக்கு, ஆகாதவருக்கு, அதுக்கப்புறம் வந்து குழந்தையே வேண்டான்னு இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் பாடி வெயிட் அதிகமாக இருக்கிறவங்க அப்படின்னு பல்வேறு பிரிவுகள் இருக்குது.
திருமணம் ஆகாதவர், ஆனவருக்கு.
நமக்கே தெரியல என்னென்ன பிரிவுகள் இருக்குன்னு.
கண்டிப்பாக மேடம். இந்த மேட்ரிமோனியல் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் அதுலேயும் ஏமாற்ற முடியும்னு சொல்லிட்டு நிறைய ஸ்கேம்லாம் நடக்குது. இந்த மேட்ரிமோனியல் ஸ்கேமில் நீங்கள் ஹேண்டில் பண்ண கேஸ்னால் எப் எப்பார் எப்படிப்பட்ட கேஸாக இருந்து இருந்திருக்கு?
இது ஆன்லைனில் வந்து நிறைய மோசடிகள் நடக்குதுன்றோம் இல்லையா? இது ஆன்லைனில் திருமண மோசடி, அவ்வளோதான். திருமணம் செய்துக்கிறோன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஏமாத்துறது. மெயினாக வந்து இதை பணத்துக்காக தான் பண்ணுறாங்க. ஹூவர் it is பணத்துக்காக தான். நான் நான் நிறைய பார்த்தது வந்து எப்படின்னா, கேசஸில் அப்ராடில் இருக்கிறவங்கள டார்கெட் பண்ணி அவங்கக்கிட்ட பணம் இருக்குது, அதை வந்து இவங்க எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பண்ணுறவங்க தான் நிறைய இருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, அவங்க அவங்கள வந்து ஒரு வலை ஒரு வலைக்குள்ளே கொண்டு வந்துடுறாங்க. அவங்க அவங்களால அதுலேருந்து வெளியவும் போக முடியாது. சரி, இது எப்படியா இருக்குன்னா, ஒரு சில இடத்து ஒரு சில இடங்கள்ல வந்து பையனுக்கு வந்து அதிக வயசாக இருக்கும், முப்பத்தாறு முப்பத்தேழு, அதெல்லாம் ஒரு வயசே இல்லை இப்போ. ஏன்னா நாற்பது வயசுக்கு மேலே தான் கல்யாணமே பண்ணிக்கிறாங்க.
ம்
ஸோ நம்ம பார்த்த கிளைண்ட்ஸ் வரைக்கும் இது வரைக்கும் சொல்கிறது முப்பத்தாறு முப்பத்தெட்டு. ஒன்று வந்து பையனுக்கு வந்து பேக்ரவுண்டில் வந்து அவங்க அப்பா அம்மா சின்ன வயசுல இறந்து போயிருப்பாங்க அந்த மாதிரி. இன்னொன்று வந்து நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிக்கிற பையன். இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக பார்த்தது வந்து யூஎஸ் செட்டில்டு ஒரு பையன்தான். அவங்க வந்து நம்மகிட்ட கேஸ் கொடுத்தாங்க. கேஸ் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க தாய் மாமா தான் நம்மகிட்ட கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி எங்களுக்கு வந்து இந்த ஃபேமிலியோட டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் அவங்க கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம எடுக்கிறோம். இதில் வந்து அவங்க என்னடான்னா மேரேஜு வந்து அவங்க ஒரு வித்தியாசமாக என்னமோ பண்ணி பொய்யெல்லாம் சொல்லி பண்ணியிருக்காங்க. நமக்கு அவங்க சொல்லும் போதே தெரியுது, இவங்க வந்து எப்படின்னா பையனுக்கு வந்து இப்போ நாற்பது வயசு ஆக போகுது, கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்களே, ஸோ அதனால எல்லா இதுக்குமே நம்ம ஒத்து போகிற மாதிரி அவங்க பேரண்ட்ஸ் இங்கேருந்து வந்து கல்யாண வேலைகள்லாம் இது பண்ணி கல்யாணமும் நடந்து முடிஞ்சிடுது. பொண்ணுக்கு வீசா வாங்கிட்டு பொண்ணை கூட்டிகிட்டு போகிறாங்க. பொண்ணு அங்கே போயிட்டு எங்கள் அம்மாவை பார்க்கணும்னு சொல்லி திரும்பி வந்துடுதுங்க. திரும்பி வந்தோடனே திரும்பியும் வந்து இவங்க அந்த பையன் வந்து பொண்ணவா வான்னு சொன்னோன்னே போகுது. அப் அங்கே போனோடனே எனக்கு வந்து இப்படி வீட்டில் இருக்கலாம் எனக்கு பிடிக்கல. அவங்க வந்து நல்ல வெல் செட்டில்டு இன் யூஎஸ், யூஎஸ்லேயே வெல் செட்டில்டு.
யூஎஸ்லேயே
அவங்களுக்கு வந்து இந்த பையன் வேலைக்கு போகணுன்ற அவசியம் இல்லாத அளவுக்கு அவங்க அப்பா வந்து அங்கே ப்ராப்பர்ட்டி வச்சுருக்காரு. அப்போது இந்த இந்த பையனை ஆனால் வேலை பார்க்குறான். இவனும் வந்து இவனுடைய சேலரியும் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு சேலரி தான்.
ம்
ஒரு நல்ல ஒரு புளியங்கொம்பை தான் அந்த பொண்ணு பிடிச்சிருச்சு. அது என்னடான்னா இவ்வளோ நாளாக கல்யாணம் பண்ணாதவன் என்ன பண்ணா ச ச திடீர்னு இந்தியாவுக்கு வந்து ஒரு ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக வரான். ட்ரைனிங் கொடுக்க வரும்போது அவனுக்கு திடீர்னு கல்யாண ஆசை ஏற்பட்டுருது. அவரே ஒரு matrimony site கொடுக்குறாரு, I am forty, I am earning so much, அந்த டாலர் அமௌண்ட் அந்த டாலர் அமௌண்ட்டை பார்த்தோன்னா இந்த பொண்ணு கரெக்டாக ப்ராக்கெட் பண்ணிடுச்சு, நம்மளுடைய டார்கெட் இவர் தான் அப்படின்னு சொல்லி பண்ணிவிட்டு அங்கே போச்சு. போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க அம்மா, எனக்கு வந்து எங்கள் அம்மா இல்லாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அம்மாவை கூப்பிட்டுக்குது. அது எப்படின்னா பையனோட போய் அவங்க வீட்டில் இருக்காமல் படிக்கிறதுக்கு என்னை படிக்கணும்னு சொல்லி ஒரு இதை சீனை க்ரியேட் பண்ணி ஒரு யூனிவர்சிட்டி இதுவே சூஸ் பண்ணி அங்கே தான் படிப்பேன்னு சொல்லி அங்கே வந்து இந்த பையனோட செலவில் வீடு எடுத்து இந்த ஹாஸ்டலு பிஜி மாதிரியெல்லாம் தங்காமல் இண்டிவிஜுவல் ஹவுஸ், ஏன்னா பையன் நாம போனாலும் இருக்கணுங்கிறதுக்கு அவரும் வந்து ஸ்டா அவருடைய ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்க்கு ஏற்ற மாதிரி வீடு எடுத்து அங்கே தங்கியிருக்கு. அதுக்கப்புறம் என் தம்பியும் படிக்கணும்னு சொல்கிறான்னு தம்பியை கூப்பிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மா, அதுக்கப்புறம் அப்பா, பாவப்பட்ட ஜென்ம கடைசி குடும்பம், ஆமாம் வந்து இங்கே இருக்காங்க.
ம் ஒட்டுமொத்த குடும்பமும் வந்துருச்சு. ம்
அப்புறம் ஆனால் வந்து இவனை வந்து பணத்துக்காக நல்லா யூஸ் பண்ணுறாங்களே ஒழிஞ்சு இந்த பெண்ணிடமிருந்து கிடைக்க வேண்டிய எந்த ஒரு விஷயமுமே இவனுக்கு கிடைக்கல. ஒரு பீரியடுக்கு அப்புறம் இவன் ரொம்ப வெக்ஸ் ஆகிறான். ஒரு மாதிரி இருக்குன்னா அவங்க அப்பா கிட்ட அம்மா கிட்டேயுமே ஓப்பனாக சொல்கிறான், இந்த மாதிரிப்பா நம்ம நான் பண்ணிகிட்டே இருக்கேனே தவிர எனக்கு எந்த வித ஒரு இதுவுமே இல்லை அப்படிங்கும்போது அப்போ இந்த மேரேஜில் என்ன பிரச்சனை அப்படின்னு கண்டுபிடிப்போன்னா அப்போ தான் வந்து இவங்க வராங்க. எப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி பண்ண வேண்டிய விஷயத்த கல்யாணத்துக்கு அப்புறம் எங்களை கூப்பிட்றாங்க.
கல்யாணத்துக்கு அப்புறம் பண்றாங்க. ம்
கூப்பிட்டு அவங்க ஒரு சில டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துட்டு இந்த பொண்ணு வந்து இந்த இந்த என்னுடைய பேக்ரவுண்ட் இதுதான் அதுதான் அவங்க சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் கொடுத்து அதை ஃபர்ஸ்ட் வெரிஃபை பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க கொடுக்குற பேக்ரவுண்ட் எல்லாத்தையுமே நம்ம வெரிஃபை பண்ணுறோம். வெரிஃபை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இவங்க சொன்ன மாதிரியான டீட்டெயில்ஸ் எதுவுமே அது மேட்ச் ஆகலை. உடனே நாங்கள் அதை கூப்பிட்டு சொல்கிறோம் அது மேட்ச் ஆகலைன்னு. அப்போ அவங்க சொல்கிறாங்க இந்த மாதிரி கல்யாணம் வந்து நாங்கள் இப்படி பண்ணணும்னு சொல்லும்போது இல்லை இல்லை நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம், ஒரு மதம் மதத்தை சொல்ல விரும்பலை, அந்த அந்த சார்பில் தான் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னா அங்கே போய் ரெக்கார்ட்ஸ் பார்த்தா அந்த ரெக்கார்ட்ஸில் அந் அந்த மாதிரி ஒருத்தரே இல்லை.
ஓ, ரெக்கார்ட்ஸ்லேயே இல்லை.
ஆ ஆனால் எப்படி வந்து இந்த பொண்ணு வந்து இந்த டூரிஸ்ட் வீசா மாதிரி போட்டு அங்கே போயிடுச்சு.
ஆ
அங்கே போனது. அதுக்கப்புறம் திரும்பி வந்துட்டு படிக்க போகிறேன்னு தானே போச்சு, படிக்கிற விசாவில் போயிடுச்சு. ஸோ அப்போ எவ்வளோ கிளவராக இருந்திருக்காங்க. பட் மேரேஜ் ரெக்கார்டே இல்லை அங்கே.
அந்த அளவுக்கு இவர் படிப்பாளி. அமெரிக்காலேருந்து இந்த ஒரு இங்கே வந்து ஒரு பெரிய சீக்ரெட்டிவ் ஒரு இதுக்காக வந்து கிளாஸ் எடுக்க வந்திருக்காரு. அவரு விட்டுட்டார். இதை ரொம்ப அறிவாளியாக இருக்கிறவங்க எல்லாம் கரெக்டாக நடக்கும் அப்படின்னு.
ஒரு இடத்துல சறுக்கிடுவாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அது மாதிரி சறுக்கிட்டார் இவர்.
அந்த
நம்ம பார்க்கும்போது பார்த்தா இவங்க கொடுத்துருக்க அவ்வளோ டீட்டெயில்ஸும் போகஸ் டீட்டெயில்ஸுன்னு தெரிய வந்துச்சு நமக்கு. அப்புறம் அதெல்லாம் கூப்பிட்டு நம்ம சொன்னதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறது, இப்போ என் அவங்க என் பையனோடையும் அந்த பொண்ணு சரி போகஸ் டீட்டெயில்ஸாகவே இருக்கட்டும், ஓரளவு நல்ல பொண்ணாக இருந்தால் நம்ம வச்சுக்கலான்னு பார்த்தா அந்த பொண்ணு வந்து அங்கே வந்து செட்டில் ஆகி அங்கே வேலை பார்க்க ஆரம்பித்து அங்கே ஒரு பையனோட தொடர்பு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் தான் நம்மக்கிட்ட வந்தாங்க அவங்க. அப்போது நம்ம இந்த டீட்டெயில்ஸ் எடுக்கலான்னு போனால் இந்த மேரேஜ் ரெக்கார்டே இல்லையே. அதுக்கப்புறம் ஆனால் வந்து இவன் வந்து என்ன பண்ணிட்டான்னா ஒய்ஃபுன்னு சொல்லி ஏதோ ஒரு திரும்பி இவங்க ஏதோ ஒரு ரெக்கார்டை க்ரியேட் பண்ணி எப்படியோ போயிட்டாங்க. இப்போ இங்கே வந்து டிவோர்ஸ் கேஸ் நடந்துட்டுருக்குது. ஸோ இது எதுக்காக அப்படி நடக்குதுன்னா பணத்துக்காக. இப்போ பாருங்கள், மொத்த குடும்பமே அங்கே போயிடுச்சு. இவனோட பணத்தில் அக்காவும் தம்பியும் படித்து முடிச்சிட்டாங்க. வேற ஒரு கேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பையன் வந்து யூஎஸ் தான் அவனும். அந்த பையனே நேரடியாக நம்மகிட்ட பேசுகிறான். ஏன்னா அவனுக்கு வந்து அம்மா அப்பா கிடையாது. அவன் ஏமாறுறான்னு அவனே சொல்கிறான்.
ம் வெளியே வர முடியல.
ஆனால் அதுக்குள்ளேருந்து அவனால் வெளியே வர முடியும். ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வரன் வேணும்னு அவனே போடுறான்.
எப்படி போய் மாட்டினாரா மேட்ரிமோனியில்?
ஆமாம், மேட்ரிமோனியில் போ இதுக்கே ஒரு குரூப் டார்கெட் பண்ணி உட்காந்துருக்குறாங்க.
ம் ம்
இப்போது மேட் ஃப்ராட், ஆன்லைன் ஃப்ராடுன்னு சொல்கிறோம்ல, இது தனியாக ஒரு குரூப்பே உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணுது இல்லை, அது மாதிரி இது ஒரு குரூப்.
ம் ம்
அப்பா அம்மாங்கிறதே வந்து போகஸ் தான். ஸோ ஒரு குரூப்பை ஆக்ட் பண்ணி அவங்கள யூஎஸ்லேருந்து வரவங்க எவ்வளோ நாள் இங்கே இருப்பாங்க தம்பி? ஒரு முப்பது நாள், மே மேக்ஸிமம் நாற்பத்தஞ்சு நாள். இல்லை ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் லீவு மூணு மாதம் வருவாங்க. இந்த முப்பது நாற்பத்தஞ்சு நாளில் இவங்களால என்ன இங்கே பண்ண முடியும்?
கரெக்டு.
அவங்க வரதே வந்து ஐயோ நம்ம கல்யாணம் ஆக போது இந்த பொண்ணு நம்ம இது அப்படி அந்த ஒரு மோகத்தில் வருவாங்க. இந்த இவங்க வந்து சைட்டை பார்த்து அந்த பொண்ணு பேசுது. அதுக்கப்புறம் அவர் வராரு. வரத்துக்கு முன்னாடியே ஐம்பது லட்ச ரூபா பொண்ணுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாரு. இது வேணும் அது வேணும், அங்கே இல்லை நாங்கள் இப்படி இருக்கோம் அப்படி இருக்கோம், எனக்கு அது பண்ணணும் இது இந்த மாதிரி ஐம்பது லட்ச ரூபா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாரு. பண்ணதுக்கு அப்புறம் தான் அவருக்கு டவுட் வருது.
ஐம்பது லட்ச ரூபா கொடுத்ததுக்கு அப்புறம் தான் ஆ
ஆமாம், டவுட் வந்து அதுக்கப்புறம் அவருக்கு வந்து அவர் என்னென்னா யூஎஸ்ல இருந்தாலும் அவங்க அப்பா அம்மாவுடைய ஞாபகார்த்தமாக அவருடைய பிறந்து வளர்ந்த ஊரில் ஒரு பெரிய பங்களா ஒன்று கட்டி வச்சிருக்காரு. இது எல்லாமே திருமணத்திற்கு முன்னாடி இந்த பொண்ணுக்கு எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்காரு அவர். ஸோ பொண்ணு ஆ அந்த இதில் பண்ணோன்னே இவரும் எல்லாத்தையும் வந்து சொல்லி உடனே இது வந்து ஓகே சூப்பராக நம்மக்கிட்ட ஆம்பிட்டுட்டான், மிளகா அரைச்சிருவோம் வச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கிருச்சு.
நாம கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு தானே. ஆ
அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட வராரு. நம்ம அங்கே நம்மகிட்ட பேசும்போது அவர் யூஎஸில் தான் இருந்தார். இந்த மாதிரி அவங்க என்ன பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க, எனக்கு அவங்க தப்புன்றது மட்டும் தெரியுது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் நல்ல பொண்ணு
ம். அப்படின்னு அதையும் சொல்றாரு.
அதையும் சொல்லுவார்.
ம்.
நான் சொன்னேன், எப்படிங்க நல்ல பொண்ணுன்னு சொல்கிறீங்க, உங்களை ஏமாத்துதுன்னு சொல்கிறீங்க, ஐம்பது லட்ச ரூபா கொடுத்துருக்கேன்றீங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு உங்கள்கிட்ட இந்த ஐம்பது லட்ச ரூபாய் வாங்குதுன்னா எதுக்காக வாங்குது, என்னது பண்ணுது? அது வந்து லாவிஷாக ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஐம்பது லட்ச ரூபாய் லாவிஷாக ஸ்பெண்ட் பண்ண முடியுமா ஆறு மாசத்துல?
அவருக்கு அது பெரிய விஷயமா தெரியல போல. ம்.
அவருக்கு டாலர்ல அங்கே பார்க்குறாரு போல இருக்கு.
ஆ, ஓகே.
அதுக்கப்புறம் வந்து நம்ம எல்லாம் பார்க்கும்போது பார்த்தா இது ஒரு ஃபேமிலியே இல்லைங்கிறது நமக்கு தெரிஞ்சுது.
ம். எந்த பாயிண்ட்ல கண்டுபிடிச்சீங்க மேடம்? அந்த பொண்ணு நல்ல பொண்ணுன்னு வேற சொல்றாரு.
இவர் தான் இங்கே இருக்கிறதுல இல்லை, இவர் வந்துட்டு இவர் போயிடுறாரு.
ம்.
போனதுக்கப்புறம் இவங்க பிரிஞ்சிடுறாங்க.
ம்.
இவர் தான் ஒரு வீடு எடுத்து கொடுத்து வச்சிருக்காரு. அந்த வீட்டில் போய் பார்க்கும்போது பார்த்தா இந்த பொண்ணு இருக்குது. இவங்க இவர் நமக்கு ஃபோட்டோஸ்லாம் அனுப்பிச்சார் இல்லையா, அவங்க அம்மா அப்பா தம்பின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு குரூப்பு, அந்த ஃபோட்டோவே அதில் ஃபோட்டோவில் இருக்க ஆளுங்க யாருமே இல்லை.
மேட்ச். ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் இந்த பொண்ணை ஃபாலோ பண்ணி பார்க்குறது, அப்புறம் ஒரு சில விஷயங்கள் மூலமாக இந்த பொண்ணும் அந்த whoever is so contact person called அப்பா அம்மா அவங்கெல்லாம் எங்கே இருக்காங்கன்றதையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் சொன்னோம், இது வந்து ஃபேமிலியே கிடையாதுங்க, இது ஒரு போகஸ் குரூப், இது இந்த மாதிரி ஆக்ட் பண்ணி உங்ககிட்ட இருந்து பணம் பறிக்கிறாங்க. இது நடந்துக்கிட்டே இருக்குது நிறைய. நீங்கள் யூஎஸ், நான் சொன்னது வந்து யூஎஸ்ங்கும்போது அவங்க ஸ்பெண்ட் பண்ணி கண்டுபிடிச்சாங்க. எனக்கு இங்கேயும் நான் பண்ணியிருக்கேன், சென்னையிலையும் பண்ணியிருக்கேன். பெரிய பணக்கார வீட்டு பசங்களாக டார்கெட் பண்ணி பண்ணுவோம்.
ஓகே. அது எப்படி மேடம் பண்றாங்க? கரெக்டாக அவங்கள தான் ஸ்கெட்ச் எப்படி போடுறாங்க இவங்க? அதை நீங்கள் கண்டுபிடிச்சிங்களா? நம்ம யூஎஸ்லேருந்து ஏமாறுறவங்க ஓகே, இங்கே நம்ம ஆட்களே ஏன்னா நிறைய விசாரிப்பாங்கல்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி நிறைய விசாரணை இருக்கும். அப்போது இப்போ
இப்போ ஒரு பெரிய வீடுகளில் என்ன ஆகும்னா பசங்க அவங்க பாட்டுக்கு சுற்றுவாங்க.
ம். ம்.
அப்பா கேட்க மாட்டாங்க, பையன் அப்படி இப்படி தான் இருப்பான் அப்படின்னுவாங்க. இவங்க இதை சுற்றும் போது இவங்க எங்கெல்லாம் போகிறாங்களோ ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு டார்கெட் இருக்கும், ஒரு ஒரு மாதிரியான டார்கெட்ஸ் இருக்கும்.
ம்.
இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பப்புக்கு போகிறாங்கன்னா அங்கே அதுக்கேற்ற மாதிரி கேர்ள்ஸ் இருப்பாங்க. வேறு ஏரியாவுக்கு போகிறாங்கன்னா வேறு வேறு இடத்துல அதுக்கேற்ற மாதிரி இருப்பாங்க. அவங்க வந்து என்னென்னா, இது வந்து நான் சொல்கிறது ஒரு ஃபேமிலி செட்டப்பில் ஏமாத்துனாங்களே. இன்னொன்று வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபே வந்து ஹஸ்பண்ட் வந்து இதை என் தங்கச்சின்னு சொல்லி அந்த பையனோட என்ன சொல்கிறது அனுப்பிச்சி வச்சவரே இருக்கார்.
ம். ஏ அப்பா, இப்படியுமா நடக்கு?
ஆமாம்,
ஓ, இப்போ மேட்ரிமோனியில் அவங்களாவே ரெஜிஸ்டர் பண்ணுறது.
மேட்ரி இது matrimony இல்லை, இந்த பையனை வாட்ச் பண்ணி, இந்த பையன் பெரிய வீட்டு பையன், இந்த விஷயம் வெளியில் நடந்தால் சொல்ல மாட்டாங்க, இவங்ககிட்ட இருந்து காசு கறக்கலான்னு தெரிஞ்சே பண்ணது இது.
ஆ. ம். ம். அதை பற்றி சொல்லுங்க மேடம். எப்படி வந்து அந்த அந்த ட்ராப்ல அவர் சிக்கினாரு?
இ- இ- இவருக்கு வந்து கொஞ்சம் இந்த வே- இந்த என்ன சபல புத்தி கொஞ்சம். ஸோ அந்த அந்த இதில் தான் இவர் போய் மாட்டினது. அந்த பொண்ணோட ஹஸ்பண்டே தான் அதுக்கு இவனுக்கு வந்து நடுவில் புரோக்கரேஜ் மாதிரி பண்ணியிருக்கிறார். அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு, அப்புறம் இந்த பொண்ணு நீ தான் என் உயிர்னு சொல்ல, இவன்கிட்ட தான் நிறையா பணம் இருக்குல்ல, ஆ, ஒரு வீடு எடுத்து வச்சு இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறது, ஒன்றா இருக்கிறது, போகிறது, வைக்கிறது எல்லாம் இருந்தது. ஒரு டைமில் வந்து இவனுக்கு ஒரு டவுட் வந்து இவனே தான் நம்மக்கிட்ட வரான். எனக்கு வந்து ஏதோ நான் என்னமோ தப்பு பண்ணுறேன்னு தோணுது, எங்கள் வீட்டில் வந்து இந்த பொண்ணை வந்து பிடிக்கல, இது வந்து உனக்கு செட் ஆகாது, ஆஹ் உன்னோட ரொம்ப வயசில் மூத்த மாதிரி தெரியுது, குழந்தை பெற்ற மாதிரி தெரியுது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
ஓ, எல்லாத்தையும் ஜட்ஜ் பண்ணிட்டாங்க அவங்க வீட்டில்.
ஜட்ஜ் பண்ணிட்டாங்க. ஆனால் இவன் மாத்திரம் வந்து அதை இது பண்ணாமலே இருந்து, ஆனால் இவனுக்கு டவுட் வந்தோன்னே நம்மக்கிட்ட வந்தான்.
ம்.
அப்புறம் இவன் வீட்டில் இல்லாத நேரம், இவன் தான் கல்யாணம் பண்ணாமல் தானே வச்சுருக்கான் வீட்டில். ஸோ இவன் இவங்க வீட்டுக்கு போயிடுவான். அதுக்கப்புறம் இந்த பொண்ணோட ஆக்டிவிட்டீஸை நாங்கள் சொன்னோம், நாங்கள் பார்க்கக்கூடிய நாட்களில் கொஞ்ச நாள் நீ வீட்டில் இல்லாமல் இருந்தால் தான் எங்களால் ஃப்ரீயாக பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவன் இருக்கவே மாட்டேன்னு சொல்லி டிக்ளேர் பண்ண டேட்ஸில் அந்த பர்சன் வரான். அந்த பர்சன் ஃபோட்டோ எடுத்து கொடுத்தா, அச்சோ எனக்கு நல்லா தெரியுமே இவர் அப்படிங்கிறான்.
அட பாவமே. ம்.
ஆஹ் என்னடா அது ஒன்று தெரியுமேங்கிற என்ன, ஏ அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி இருக்கிறாங்க, நீ என்ன தெரியுங்கிற அப்படின்னு. அப்படியா அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் அந்த பர்சனை ஃபாலோ பண்ணுறோம். இந்த லேடியை விட்டு அந்த பர்சனை ஃபாலோ பண்ணால் அவங்க வந்து தனியாக வேற ஒரு இடத்துல வீடு எடுத்திருக்காங்க. இவன் வீட்டில் இங்கே இருக்கும்போது இ- இவன் அந்த பொண்ணு இங்கே இருக்குது. இவன் வீட்டை விட்டு போயிட்டான்னா அங்கேயும் போகுது இந்த பொண்ணு. அங்கே போயிட்டு அங்கேருந்து பார்த்தாக்க இவங்ககிட்ட வந்து ப பணம் நிறைய வாங்குறாங்களே, அந்த பணம் எல்லாம் எங்கே போகுதுன்னு பார்த்தா ஒரு நாள் luckily not for everybody we can get this information, நாங்கள் பார்க்கும்போது ரெண்டு பேரும் வந்து பைக்கில் போகிறாங்க, போய்கிட்டே இருக்காங்க. எங்கள் ஸ்டாஃப் மேடம் போய்கிட்டே இருக்காங்க, எங்கடா போகிறாங்க, ஆந்திரா பக்கம் போய்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா. அப்படியா நீ போக முடியுமா, உனக்கு வெஹிக்கிள் சப்போர்ட் பண்ணுமா, அஹ் வ- இது நம்ம வந்து பேமெண்ட் அனுப்பிச்சிடலாம் உனக்கு. இல்லை இல்லை நான் போயிடுவேன் அப்படின்ட்டான். போனால் இவங்ககிட்ட இருந்த வாங்கின அந்த அமௌண்ட்லாம் ஆந்திராவில் வீடு கட்டியிருக்காங்க. தமிழ்நாடு ஆந்திரா பார்டரு, அங்கே வீடு கட்டியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு குரூப்பு.
எவ்வளோ மேடம் அவர்கிட்டேருந்து வாங்கியிருக்காங்க இது வரைக்கும்? அவர் சொல்லியிருப்பார்ல உங்கள்கிட்ட கண்டிப்பாக.
ஒரு ஒன்றரை கோடி.
பா, ஓகே. நீங்கள் அடுத்த கட்டமாக அவருக்கு என்ன மாதிரியான அட்வைஸ் கொடுத்தீங்க? எப்போதுமே இது மாதிரி வந்தவங்களுக்கு கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அவரோட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு, என்ன மாதிரி அட்வைஸ் கொடுத்தீங்க?
இது வந்து நம்ம சொல்லிட்டோம், நீ இதுலேருந்து வெளியில் வர்றது தான் உத்தமம். ஆல்ரெடி she is married, அவங்களுக்கு குடும்பம் குட்டியெல்லாம் அங்கே ஊரில் இருக்குது. இது வந்து உன்னை ஏமாத்துறதுக்காகவே இவங்க போட்ட ட்ராப்பு, அந்த ட்ராப்பில் நீ போய் விழுந்துட்ட. அது என்ன ட்ராப் சொல்லுவீங்க, honey honey trap, honey ட்ராப்பில் போய் விழுந்துட்ட தம்பி நீ.
honey trap பிரவா.
ஸோ அதனால் you have to come out of it அப்படிங்கும்போது நம்ம ஏமாந்துட்டோம்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தப்படுவோம். நான் சொன்னேன், தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனது, நீ போய் இதை என்னமோ பண்ணுறேன் ரெஜிஸ்டர் மேரேஜ் எல்லாம் பண்ணாமல் you have not அதாவது அப்படி காலை தான் வச்சிருக்க, முன்னாடி வச்ச காலை பின்னாடி எடுத்துக்கிட்டு அப்படியே வந்துரு.
ஓகே, போ ஒன்றரை கோடியோட போட்டுங்கிற மாதிரி.
ஆமாம்.
இல்லை மேடம், இப்போ இப்போ ரிஜிஸ்டர் மேரேஜே பண்ணிட்டாருன்னு வச்சுங்களேன், அது அடுத்து என்ன ஒரு சிக்கல் இருக்கும் இதில்? ஏன்னா பல பேர் பார்த்துட்டு இருக்காங்க,
இப்போது ரெஜிஸ்டர் மேரேஜ், இப்போ வந்து இந்த பொண்ணு வந்து இன்னொருத்தரோட கல்யாணம் பண்ணி இருக்கு. இப்போ நம்ம போனதுனால அதை கண்டுபிடிச்சோம். இவருக்கு அந்த விஷயமே தெரியாமல் இருந்திருந்தா இந்த அம்மா பாட்டுக்கு ஒரு கேஸை போட்டிருக்கோம்.
டைவர்ஸ் கேஸ் போட்டிருப்பாங்க.
ஆமாம், எனக்கு இவ்வளோ கொடுத்தீங்கன்னா தான் நான் வந்து டிவோர்ஸ் கொடுப்பேன்னு கேட்க சொல்லணும்.
ஆ ஓகே மேடம், இப்போ அந்த விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா இப்போ கோர்ட்டுக்கு இவங்க வந்து ஏற்கனவே இது மாதிரியான விஷயங்கள் செஞ்சிட்டு இருக்காங்கன்னா என்ன பண்ணும் கோர்ட்?
அப்போது வந்து இவங்களுக்கு அகெயின்ஸ்டாக தான் இருக்கும் தீர்ப்பு. தான் அந்த பொண்ணுக்கு அகெயின்ஸ்டாக தான் இருக்கும், பையனுக்கு ஃபேவராக இருக்கும்.
ஆ ஓகே ஓகே. இப்போ இந்த மாதிரியான கேசஸ் எவ்வளோ மேடம் வருது? ஒரு உங்கள் உங்கள் டேபிளுக்கே வந்திருக்கும்ல நார்மலாக?
நமக்கு இது நிறைய வந்திருக்கு தம்பி. இது
ஆ இந்த இத்தனை எத்தனை வருஷத்தில் எவ்வளோ வந்திருக்கும்?
நம்ம இந்த ஒரு அதாவது இந்த கேஸை நம்ம பண்ணுறது வந்து பெரும் பணக்காரர்கள் தான் இந்த மாதிரி மாட்டுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு நூறு கேஸ் நம்ம பண்ணிப்போகுது.
ஓகே. அவங்க சொல்கிற விஷயம் என்ன மேடம்? இப்போ வந்து அவங்க ஏமாந்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க சொல்கிற விஷயங்கள் என்னவா இருக்கும்?
சரி, அவங்க வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து அவங்கள கவுன்சிலிங் மாதிரி கொடுக்குறோம். அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னடான்னா, அந்த ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டு பார்ட்டு, பையன் தனி, ஃபேமிலி தனி. ஃபேமிலி வந்து அப்பாடா நல்ல வேலை என்ன எதையோ கொண்டு வந்து இங்கே வைக்காம இதோட முடிஞ்சு போச்சுன்னு அவங்க சந்தோஷப்படுவாங்க. ரெண்டாவது வந்து பையன் வந்து நம்ம இப்படி ஏமாந்துட்டோமே, நம்மளை வந்து see whatever it is, என்ன ஆனாலும் லைஃப்பில் வந்து இனிமேல் நீங்கள் வீட்டில் என்ன சொன்னாலும் வந்து இல்லை, இது இதனோட இம்பேக்ட் இருந்துக்கிட்டே இருக்கும்.
சந்தேகமாகவே இருக்கும்.
ஒரு ஒரு குத்தி காமிக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ அந்த பையன் ஒரு மன வருத்தத்தோடு தான் இருப்பான். பட் அந்த ஃபேமிலி வந்து ஹாப்பியாக ஐயோ பரவாயில்ல நம்ம பையன் வந்து தப்பிச்சுக்கிட்டான் அப்படின்னு இருக்கும். He has to come over of it.
Okay. இந்த மேட்ரிமோனியல் ஸ்கேம் எவ்வளோ நடக்குது மேடம் ஓவரால்?
நிறைய நடந்துட்டு இருக்கு தம்பி, எக்கச்சக்கமாக நடக்குது.
ஆ ஓகே. மேக்ஸிமம் அவங்க வந்து குறி வைக்கிறதெல்லாம் பெரிய ஆட்கள் மட்டும்தான்.
ஆமாம், கா அங்கேருந்து பணம் தேரணும்.
ம்
அதாவது இப்போ என்ன சொல்லுவாங்களா, விரல் விரலுக்கு தகுந்த வீக்கம்னு சொல்லுவாங்கல்ல.
ம்
ஒரு இப்போ வந்து ஒரு ஒரு லோவர் கிளாஸ் ஆளுக்கு வந்து இன்கம் வைஸ் சொல்கிறேன்.
ம்
இன்கம் வைஸ் வந்து ஒரு டெய்லி வேஜஸ் வாங்குறவங்களா இருக்கும்போது அவனுக்கு ஆயிரம் ரூபாய் கஷ்டம்.
ம்
அதுக்கடுத்து கொஞ்சம் ஒரு படி மேலே போகிறவனுக்கு பத்தாயிரம் ரூபாய் கஷ்டமாக இருக்கும். அதுக்கடுத்து மேலே படி போகிறவனுக்கு ஒரு லட்சம் கஷ்டமாக இருக்கும்.
ம்
அப்படியே போகும். பணக்காரனுக்கு அன்னைக்கு பற்றாக்குறை அவனுக்கு எல்லாருக்குமே பற்றாக்குறை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அது ஏழையாக இருந்தாலும் சரி பணக்காரனாக இருந்தாலும் சரி, அவனுடைய பணம் நம்ம வந்து ஒரு பல கோடிகள்ல இருக்கும்.
ஆமாம். ஓகே.
ஸோ இது இந்த கேட்டகரியை ஏமாத்துற பீப்புள் வந்து எல்லா கேட்டகரியிலையும் இருக்காங்க, எல்லா லெவல்லையும் இருக்காங்க.
ம்.
நீங்கள் ஒரு பொண்ணு இருபத்தெட்டு திருமணம் பண்ணதெல்லாம் சொன்னீங்கல்ல, அதெல்லாம் சில்லி சில்லியாக கொஞ்சம் கொஞ்சமாக தானே, ரொம்ப கிடையாதுல்ல.
ஆமாம். ஓகே. ஒரே டார்கெட்னா ஹியூஜ் டார்கெட் தான் இவங்களாம் பண்ணுவாங்க.
ஆ ஹியூஜ். இவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு இருபது பவுன் ஒரு இடத்துல, ஒரு கொஞ்சம் லட்சங்களோ இல்லை கொஞ்சம் ஆயிரங்களோ ஒரு இடத்துல. ஸோ it எல்லா கேட்டகரியிலும் இருக்கு.
ஓகே. ஆனால் இதை கண்டுபிடிச்சாங்கன்னா பெரிய அளவு கேஸ் அவங்க மேலே பாயும்.
ஆமாம்,
ஓகே. பல பேரோட இதுவே இப்போ அதான் இருக்கும், ஐயோ நாம் பொண்ணு பார்க்குறோம் மேட்ரிமோனியில் பார்க்குறதா இல்லை புரோக்கரை வச்சு பார்க்குறதாங்கிற பல சந்தேகங்கள் இருக்கும். ஏன்னா இந்த ட்ராப்பில் போய் சித்தி சிக்கிக்கிட்டா ஒருத்தருக்கு பாதிப்பு இல்லை, ஒரு குடும்பத்துக்கே பாதிப்பு அப்படிங்கிறது தான் இதில் பெரிய விஷயமா இருக்குது.
கண்டிப்பாக.
உங்களோட நேரத்திற்கும் உங்களோட வார்த்தைகளுக்கும் ரொம்ப நன்றி மேடம். Thank you.
வணக்கம்.